ஆஃபீஸில், ரோட்டில், வீட்டில் இப்படி எங்க போனாலும் சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் எரிச்சல் வருதா? அமைதியாக ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியலையா? அந்த எரிச்சலுக்கு காரணம் அந்த இடமோ இல்லை அங்கே இருக்கிற மக்களோ கிடையாது, உங்கள் stress அலாரம் தான் காரணம். ஆனால் அப்படி அடிக்கிற அலாரம்கள்லாம் நிறையவே ஃபால்ஸ் அலாரம் தான். அதெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சி ஆஃப் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த stress எப்படி உருவாகுது? அது நம்ம உடம்போட ஃபயர் இன்ஜின் அலாரம் மாதிரி. ஆதி காலத்தில் ஒரு எதிர்பாராத டேஞ்சரை பார்த்தா என்னன்னு தெரியாம உயிர் பயத்துல அலறி ஓடிடுவோம். இந்த எதிர்பாராத டேஞ்சர் நம்ம மூளைக்கு ஒரு சிக்னல் அனுப்பி விட்டுரும். இந்த பழக்கம் இப்போ நம்ம டிஎன்ஏலே கலந்துருச்சு. இப்போ ஒரு டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டாலோ இல்லை இம்பார்ட்டன்ட் இமெயில் வந்தாலோ நம்ம உடம்புக்குள்ள அதே stress டேஞ்சர் சிக்னல் அனுப்பி விட்டுருது. அதனால ஆஃபீஸ் டெட்லைன், பில் பேமெண்ட் அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நம்ம stress அலாரம் ஃபுல் வால்யூம்ல அடிக்குது. அதான் பிரச்சனை. சரி, stress வந்தா எப்படி கண்டுபிடிக்கிறது? பிசிக்கலா பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட்டு, பிளட் ப்ரெஷர் அதிகமாகுது, கழுத்துல ஷோல்டர்ஸ்ல வலி, தூக்கமின்மை, தலைவலி இதெல்லாம் வரும். எமோஷ்னலாக சொல்லணும்னா யாரை பார்த்தாலும் கோவம், எரிச்சல், பதட்டம், கவனக்குறைவு இதெல்லாம் வரும். இப்போ stress-னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அடுத்த வீடியோவில் இந்த அலாரம் எப்படி ஆஃப் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். stress-ஐ சமாளிக்க நீங்க என்ன பண்ணுவீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் நிறைய ஃபேக்ட்ஸை தெரிஞ்சுக்க paatthu yosi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் பார்த்து யோசிங்க.